ஒரு சர்வ மத உரையாடலை நான் கேட்டேன். எல்லா மதமும் இருந்தாங்க. குறிப்பா கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருந்த அந்த உரையாடல்ல நான் கேட்டேன், எல்லா மொழிகளிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பகவத்கீதை புத்தகம் அச்சடிக்கப்படுகிறது இந்தியாவுல. தமிழ்ல, தெலுங்குல, மலையாளத்துல, ஹிந்தியில ஆயிரக்கணக்கில் கீதை புத்தகம் அச்சடிக்கிறோம், இந்துக்களுக்காக அச்சடிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் எல்லா மொழிகளிலும் லட்சக்கணக்கில் பைபிள் புத்தகம் அச்சடிக்கிறோம், அதுவும் இந்துக்களுக்காக தான் அச்சடிக்கிறோம். இது என்னையா சமய சார்பற்ற தன்மை? இந்த நாட்டுல பைபிள் அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான், கீதை அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான். இப்படிப்பட்ட ஒரு சமய சார்பற்ற தன்மையை பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் பாசிட்டிவ் செகுலரிசம். இதை சொன்னா வகுப்புவாதிங்கிறான். எல்லா மதத்தையும் சமமாக நடத்து என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத கட்சி. ஒவ்வொரு மதத்திற்கும் சலுகை கொடு, உரிமை கொடு, சிறுபான்மைகளை தாஜா பண்ணு, அவன் காலை நக்கி குடின்னு சொன்னா அது செக்குலரிசம். அப்படிப்பட்ட செக்குலரிசம் வேண்டான்னு சொல்றோம். இந்தியாவுக்கு வேண்டாம். எல்லா மதங்களையும் மதிப்பவன் தான் இந்து, எல்லா தெய்வங்களையும் ஏற்று போற்றுபவன் தான் இந்து. I respect Bible but I will not accept Bible. I respect Islam but I will not accept Islam. உன் மதத்தை நீ வழிபடுவதை, உனது புனித நூலை, உனது கடவுளை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் இஸ்லாமாக மாற வேண்டிய அவசியம் இல்லை, நான் கிறிஸ்தவனா மாற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி சொல்லும் போது நீ என்னை வகுப்புவாதின்னு சொல்ற. உன் புனித நூலை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ அப்படி எனது புனித நூலையும் நீ மதிக்கணும்னு சொல்லும் போது நீ வகுப்புவாதி, நீ இந்துத்துவவாதி, நீ பிரிவினைவாதி என்று பேசினால் ராமகோபாலன் சொல்வார், பச்சை குத்திட்டு வரேன்டா நான் வகுப்புவாதின்னு, நெத்தியில பச்சை குத்திட்டு வரேன்னு சொல்வார். அப்படி நாங்கள் பச்சை குத்திட்டு வர தயார். இதற்காகத்தான் நாங்க இருக்கிறோம் இந்த தேசத்துல. ஆட்சி அதிகாரம், பிரதமர், முதலமைச்சர், மேயர், கவுன்சிலர் எல்லாம் வரும் போகும். இந்துவா பிறந்தோம், இந்துவா சாவோம். இதுதான் பாரதிய ஜனதா. தமிழ் புத்தாண்ட மாத்தணுங்கிறான். கேட்ட 1921ல எல்லா தமிழறிஞர்களும் மாநாடு கூடி தைப்பொங்கல் அன்னைக்கு தான் தமிழர் திருநாள், அதுதான் தமிழர் புத்தாண்டுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டாங்கன்னு சொல்றாங்க. நம்மகிட்ட ஸ்ரீ டிவி நடத்திட்டு இருக்கிற பாலகௌதமன் வழக்கு போட்டிருக்காரு நீதிமன்றத்துல. அவர் கேட்கிறாரு, 1921ல தமிழறிஞர்கள் கூடி இப்படி ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னு சொல்றீங்களே, அந்த தீர்மானத்தை கொடுங்கன்னு கேட்கிறாரு. எங்க இருக்கு ஆதாரம்னு கேட்கிறாரு. நீதிமன்றத்திலே கேட்கிறாரு. யார் ஆதாரம் கொடுக்க துப்பு இல்லை. மா நன்னன் சொன்னாரு, செந்தமிழ் செல்வின்னு ஒரு பத்திரிகையில வந்திருக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த செந்தமிழ் செல்வி பத்திரிகை வெளியிட்டது 1924ல. 21க்கும் 24க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் தமிழ்ல சங்க இலக்கியத்திலிருந்து நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் இருக்கு. பரிபாடல்ல கடை மாதம் பங்குனின்னு இருக்கு. கடை மாதம் பங்குனின்னு இருந்தா என்ன அர்த்தம்? சித்திரை தான் முதல் வருஷம், முதல் சித்திரை ஒண்ணுதான் புத்தாண்டுன்னு அர்த்தம். சங்க இலக்கியத்துல இருக்கு பரிபாடல், கடை மாதம் பங்குனி. இடைக்காட்டு சித்தர் 60 தமிழ் மாதங்களுக்கு வருடங்களுக்கும் 60 வெண்பா இருக்கிறார் இடைக்காட்டு சித்தர். ஸ்டாலினுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இடைக்காட்டு சித்தரை போய் கேட்டுட்டு தான் இங்க வரணும். இடையில இடையில எங்கிட்ட வந்து கேட்க கூடாது.
அவர்கிட்ட போய் கேளுங்க, இடைக்காட்டு சித்தர்கிட்ட. உங்களுக்கு சுதந்திர தினம்னா என்ன, குடியரசு தினம்னா என்னன்னே தெரியாது ஐயா. உங்களுக்கு தைப்புத்தாண்டுக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியும்? நீங்க ஓட்டு போட்டு ஆட்சியில இருக்கிறீங்க, ஆட்சி வேலையை மட்டும் பாருங்க, பண்பாட்டு வேலையில தலையிடாதீங்க. ஆனா அவுரங்கசீப்பு கூட பண்ணாத ஒரு விஷயத்தை, அலாவுதீன் கில்ஜியும் ராபர்ட் கிளைவும் பண்ணாத ஒரு விஷயத்தை கருணாநிதியும் ஸ்டாலினும் செய்வாங்கன்னா இது என்ன அக்கிரமம்? அவுரங்கசீப் எனது வாக்குகளை பெற்று இந்த நாட்டில் அவன் முகலாய மன்னனாக இல்லை, எனது எதிர்ப்பு இருந்தும் கூட அவன் இருந்தான் கொஞ்ச நாள். ஆனா நீங்கள் எனது வாக்குகளை பெற்று, இந்துக்களின் வாக்குகளை பெற்று இந்த நாட்டில் ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க. அறநிலையத்துறைன்னு போடுறாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கல்வெட்டுல, இந்து அறநிலையத்துறைன்னு போடல. பின்னால் அது நாமெல்லாம் இஷ்யூ ஆக்கி பதிவுகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் அது இந்து அறநிலையத்துறைன்னு கல்வெட்டை மாத்துறான். ஏன் இந்து ஓட்டு இனிக்குது, இந்துன்னா கசக்குதா? இந்து ஓட்டு மட்டும் இனிக்குதா? அப்படி திட்டமிட்ட ரீதியில எல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது. நாம் உலகத்தின் அத்துணை மதங்களையும் போற்றுகிறோம். இந்த உலகத்தில கடவுளே தோன்றி எல்லா மதங்களும் ஒரு இடத்துல வாழ முடியுமா, ஒற்றுமையாக இருக்க முடியுமா, நல்லிணக்கத்துடன் இருக்க முடியுமா? ஒரு பரிசோதனை கூடம் வேண்டும் என்று நினைத்து ஒரு லேபரட்டரி மாதிரி ஒரு தேசத்தை படைத்திருக்கிறான் என்றால் அது பாரத நாடு. உலகத்தின் அத்தனை சிந்தனைகளும் அத்தனை நம்பிக்கைகளும் அத்தனை சமய நூல்களும் அறங்களும் ஞானிகளும் தோன்றிய நாடு இந்த நாடு. எல்லாவற்றையும் ஏற்றி போற்றுக் கொள்கிற நாடு. இதை விட வேற என்ன வேணும்? பஞ்சாப்ல ரஞ்சித் சிங்னு ஒரு கிங் இருந்தான். அவனுக்கு யுத்தத்துல ஒரு கண்ணு போச்சு. அவரை பாக்குறதுக்கு ஒரு முஸ்லீம் ஃபக்கீர் வர்றாரு. அவர்கிட்ட சொல்றான், you know why I lost one eye in the war? Because God wanted me to see all religions with one eye. எல்லா மதங்களையும் நான் ஒரே கண்ணுல பார்க்கணும்ன்றதுனாலதான் கடவுள் எனது இன்னொரு கண்ணை பறித்து கொண்டான்னு சொல்றான். அதான் இந்துத்துவம். மகாத்மா காந்தி சொல்றாருல, ஜீசஸ் the world teacher. நீங்க மகாத்மா காந்தியை விட இந்த நாட்டுல கிறிஸ்தவ மிஷினரிகளை விமர்சனம் பண்ண இன்னொருத்தரை பார்க்க முடியாது. அவர் சொல்றாரு, ஜீசஸ் தான் கடவுளுடைய குழந்தை, கடவுளுடைய மகன் என்பதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்க அதை சொல்லுங்க. பட் அவர் தான் the only God, only சன்னு சொல்லாதீங்கிறார். ஒரே மகன் சொல்லாதீங்க. வினோபாட்ட போய் கேக்குறாங்க, எப்படி இந்த நாட்டுல நீங்க சமய சார்பு இல்லாம நல்லிணக்கத்தோட எப்படி இருக்கிறீங்க? The difference between only and also அப்படிங்கிறார் வினோபா. என்ன ஒன்லி அண்ட் அல்சோ? நீ என்ன சொல்ற? என் மதம் தான் the only religion, என் கடவுள் தான் the only God, the only true God நீ சொல்ற. நான் என்ன சொல்றேன்? உன் மதமும் மதம் தான், உன் கடவுளும் கடவுள் தான் சொல்றேன். நான் அல்சோன்னு சொல்றேன்ப்பா, நான் கம்யூனல் ஹார்மனி. நீ ஒன்லின்னு சொல்ற, you are fanatic என்று சொன்னார் வினோபா. இந்த பெருந்தன்மையை சுரண்டி விடக்கூடாது என்பதுதான் இந்துக்களின் பெருந்தன்மை, இந்துக்களின் தாராளம், வரலாற்றில் நாம் காட்டிய விவேகம். இவையெல்லாம் இன்று சுரண்டு பொருள் மாறிவிடக் கூடாது. நமது எண்ணிக்கை குறைந்து விடக்கூடாது. எனக்கு ஜனநாயகம்ன்றது கேம் ஆஃப் நம்பர்ஸ், எண்ணிக்கை விளையாட்டு தான் ஜனநாயகம். ஒவ்வொருத்தரும் தனது குழுவினுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குன்றதுக்காக முயற்சி பண்றாங்க. அதற்காகத்தான் மதமாற்றம் நடக்குது. உலகமே மதமாற்றத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லா மதங்களும் தனது மதத்தின் எண்ணிக்கையை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்ற வெறியுடன் வேலை செய்கிறார்கள் உலகம் எல்லாம்.
இந்துக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பணியாற்றுகிறார். நம்ம டிஃபென்ஸ் கேம் தான் பண்ணிட்டு இருக்கோம். யாரையும் மதம் மாற்றுவதற்கு அல்ல இந்துத்துவம். இதிலிருந்து ஒருவன் கூட மதம் மாறக்கூடாது என்பதுதான் இந்துத்துவம். இந்துவாக வாழ்வது தன்மானம், வேற்று மதத்திற்கு மாறுவது அவமானம் என்று நம்புகிறோம் நாம. அந்த உணர்வோடு நாம் இதை புரிந்து கொள்ளணும். அப்பதான் இதுக்கு பின்னால் உள்ள சதித்திட்டம் தெரியும். இது ஏதோ பெரிய வெறும் லிட்டரரி ரிசர்ச் எடுத்துக்காதீங்க. ஒரு இலக்கிய ஆய்வு கூட்டத்துக்கு வந்துட்டு போகணும்னு நினைக்காதீங்க. இது தேசம் சம்பந்தப்பட்டது, தேசியம் சம்பந்தப்பட்டது, ஒரு பெரிய நாகரிகத்தினுடைய 5000 ஆண்டு கால வரலாறு சம்பந்தப்பட்டது. ஒரு நாகரிகம் 200-300 ஆண்டு காலம் துன்புறுத்தப்பட்டு, இம்சிக்கப்பட்டு, அவமானத்தப்பட்ட ஒரு நாகரிகத்தின் சார்பாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அவ்வளவு துன்பங்களை, கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது இந்து சமுதாயம்.